பேசாம எம்எல்ஏ ஆயிடு, எம்எல்ஏ ஆயிடு.
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
எக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
இந்த பாரத நாட்டிற்கு எதிராக பிரிவினைவாதத்தை, பயங்கரவாதத்தை, லஞ்ச ஊழல்
காலகாலத்துல புத்தி காமிச்சிட்டியா?
எப்ப வேணா புடிச்சிருவோம். மோடியின் கண்களில் இருந்து ஊழல் செய்தவன் தப்பிக்கவே முடியாது.
நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
7 கடலுக்கு அப்பால போய் நீ ஒளிஞ்சாலும் சொல்லிட்டாரு சென்னை கூட்டத்துல.
3 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
ஊழல் சொத்துக்களை பறிமுதல் செய்வோம் நரேந்திர மோடி அறிவிச்சிருக்கிறாரு.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
ஐயா, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா என் தம்பியை மட்டும் திட்டாதீங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஆனா இந்த தேர்தலுக்காக இந்த போதை கடத்தல் கும்பல் உங்கள் காலில் விழுந்து வணங்குகிறோம், தயவு செய்து இந்த போதை கும்பலை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றுங்கள். வருங்கால தலைமுறையை கெடுக்காதீர்கள். எங்களுக்கு ஓட்டு கூட முக்கியம் இல்லை, நீயே வேணாலும் ஜெயிச்சுக்க.
அறுத்துருவேன். போயிரு.
ஆனா இந்த தமிழ் சமுதாயத்தை, இந்த இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்காதீர்கள். உங்கள் குடும்பத்தில் ஒருவன் மருத்துவமனையிலே இருக்கின்றான்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
எங்கே போய்கொண்டிருக்கிறது தமிழகம்? சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா?
மோடியுடைய ஆட்சியில் வந்து ரொம்ப அராஜகம் நடக்கு. எல்லா சேட்டையும் பண்ணிட்டாங்க. சிஎஸ்டி வரி, அந்த வரி, இந்த வரி, மக்களுக்கு தொழிலையும் பாதிச்சு.
விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த உணவு தானியங்களை சேமித்து வைப்பதற்கு, கிடங்குகள் கட்டுவதற்கு நிதி வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு வழி இல்லை.
டெல்லியில ஒரே விவசாயிகள் பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க ஐயா, போராட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எப்பதான் இதெல்லாம் தீர்த்து வைக்க போறீங்க?
மத்திய அரசு நேரடியாக உதவி செய்கிறது. புயல், மழை, வெள்ளம் பாதிப்பு.
எலெக்ஷன் முடிந்தவுடன் முதல் கட்டமாக செய்து விடுவோம்.
சரி ரைட், அப்பயாவது பண்ணுவீங்களா?
போட்டி முடியும் போது ஆட்சி முடிஞ்சு போயிரும்ல, அப்புறம் என்ன செய்யறதுக்கு?
மறுபடியும் இப்படி வந்து நிப்ப.
ஆகவேதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திலே வந்து அறிவித்தார், தமிழகத்திலே வந்து அறிவித்தார்.
இப்ப என்ன செய்ய போற? இது உனக்கு தேவையா?
மோடியின் குடும்பம் ஒட்டுமொத்த 140 கோடி இந்திய மக்களுடைய குடும்பம் மோடியினுடைய குடும்பம் என்று அறிவித்தார்.
இல்ல, மோடி வந்து மனிதன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப எப்படி பிரதமர் ஆவார்? இனிமேல் கேஸ் விலையை ஏற்றின்னு இருக்க, இது எல்லாத்தையும் ஏற்றின்னு இருக்க, அப்ப நாங்கள் வந்து உனக்கு எப்படி நான் ஓட்டு போட முடியும்?
என் மண் என் மக்கள் யாத்திரை என்பது அது ஒரு யாத்திரை, பிரச்சார இயக்கம் அது மட்டுமல்ல, அது ஒரு முழுமை புரட்சி.
தெரியுதுல்ல? அப்புறம் அப்புறம் என்னத்துக்கு போய் சொல்ற?
நீ எப்போ எங்க எப்படி எவனை ஏச்சு சம்பாரிச்சன்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
சர்வ வல்லமை பொருந்திய இந்திரா காந்தியை, செங்கோட்டையிலே இருந்த இந்திரா காந்தியை பார்த்து சொன்னார்,
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுவேன்.
கபோதிதான் கபோதிதான், நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா.
ஏ இந்திரா, சிம்மாசன் காலி கரோ, ஜனதா ஆத்தி ஹை.
किरापेटी कैसे जाएगा?
ஓய்,
किरापेटी रास्ता किधर है?
ஹிந்தி தெரியாது போடா.
ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் கைலி கட்டாத பாய் இல்லையா, நான் சிலுவை போடாத. அவர் கருணாநிதி அப்படிதான் சொன்னாரு.
பேசுறது மட்டும் பெரிய லெவலுக்கு பேசுங்க, நடக்கிறது மட்டும் சிறியார் மாதிரி நடந்துக்குங்க.
இன்னைக்கு இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் மீதும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மீதும் பொய் வழக்கு போட்டு சிறையில் அடித்து, ஏய் ஜெயிலுக்கு பயப்படுற ஆளாடா நாங்க.
நான் சொல்றது உன் வழக்க மாட்டேன் லேர்ல. அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
அர்ஜுன் சம்பத் வேடிக்கைக்கு பேசுறான்னு நினைக்காத.
போடா போடா போடா, யாரா அவன்?
நீ சும்மா நீ அண்ணாமலையை மிரட்டிடலாம், பிஜேபி தொண்டர்களை மிரட்டிடலாம், இந்து மக்கள் கட்சிக்காரனை மிரட்டிடலாம், பொய் வழக்கு போட்டுடலாம், இப்படி எல்லாம் நினைக்காத. நீ
வேலை இல்லாம பண்ணிட்டானே. இப்ப நான் உன்னை வெட்ட மாட்டேன். இவன் என்னைக்கு பைத்தியம் தெளிஞ்சு மனுஷனா ஊருக்குள்ள நடமாடுறானோ கைய வெட்டாம விட மாட்டேன்.
பாரதிய ஜனதா கட்சி இந்த கோவையிலே வென்றது மட்டுமல்ல, இந்தியா முழுக்க பிஜேபி வென்றதுக்கு காரணம் இந்த கொங்கு நாட்டு மக்கள் கொடுத்த உயிர்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நம்முடைய கொங்கு மண்டலத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் 100 ஓட்டுக்கள்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு
நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
40ல யார் ஜெயிக்கணும்? தாமரை சின்னம் ஜெயிக்கணும். நாம தாமரைக்கு வாக்களிப்போம்.
சூரிய ஒளி பட்டாதான் தமிழ்நாடு தாமரை மலரும். சூரிய ஒளி தாமரையில படாது, அப்ப மலராது.
மேல ஜெயிக்க முடியுன்ற பாஜக ஏன் கூட்டணிக்காக போய் தேடுறாங்க எல்லாரையும்?
யாரு உங்க ஃப்ரெண்டா?
நாங்க எப்படி வேணாலும் ஜெயிக்க போறோம். கதவு திறந்திருக்கு, யார் வேணாலும் என்ன எங்க கூட வரலாம்.
ஓ, குரலி வித்தையா?
எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை.
வழக்கம் போல தொகுதிக்கு ஒண்ணும் பண்ண வேண்டாமாப்பா.
டேய் அள்ள கைகெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா?
கடந்த 65 வருஷத்துல காங்கிரஸால சாதிக்க முடியாதது 10 வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சுட்டு காமிச்சிருக்கிறாரு.
ஏண்டி இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள் அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
இதுதான் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கு இருக்கிறது வித்தியாசம்.
மூஞ்ச பாரு, மூஞ்சூர் மாதிரி இருக்கிற எச்சு கையிலே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரிய முடியும். என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா? ரோசம் உள்ள ஆம்பளடி.
மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், நட்டாஜி அவர்கள் போய் சிராபுஞ்சில போய் நெல்லு சொன்னாக்க போய் நின்னுடுவேன்.
ஓ மாமன் மச்சான் யாராவது இருந்தா சொல்லு, அடுத்த மாசம் சந்தா பணம் வாங்கி அவங்களுக்கு ஏதாவது செய்யற.
ஆனா நீ வந்து நாடு முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னாக்கா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன். நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன்.
ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும், ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும், இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும்னா அதுக்காக நான் கட்சியில சேரல.
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
மோடி அவர்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை பாஜகவால நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்கோம்.
நானே சிந்திச்சேன்.
இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock.
வெற்றி சின்னம் நம்ம பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருக்காரு ஏசிஎஸ் அவர்கள். இவர் தான் வெற்றி பெற போறாரு, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
அதே போல அமித்ஷா வந்து வேலூர்ல நடந்த மீட்டிங்ல சொன்னாரு, 25 தொகுதிக்கு மேல வந்து தமிழகத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கிற.
அடேங்கப்பா, இதுவரையா?
எங்களுடைய சாணக்கியன் சொல்ற அளவுக்கு அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரு. அவர் சொன்னா அதுதான் வாக்கு.
என்ன பீலிங், ஒரே பீருது பீலிங்.